கனேடிய குடும்பங்கள் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவினங்களுக்கு மத்தியில் கனடா குழந்தை நலச்சலுகை எனப்படும் வரி இல்லாத மாதாந்திர ஆதரவு தொகையை பெரிதும் நம்பியுள்ளனர். கனடா வருவாய் முகமையால் நிர்வகிக்கப்படும் இந்த திட்டம் 2025ஆம் ஆண்டில் பல முக்கிய அறிவிப்புகளை கொண்டுள்ளது. கனேடிய குடும்பங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் அடுத்த கனடா குழந்தை நல சலுகை கொடுப்பனவு எதிர்வரும் நவம்பர் 20ஆம் தேதியன்று வழங்கப்பட உள்ளது. இந்த வரியில்லாத மாதாந்திர ஆதரவு பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்களுக்கு ஒரு முக்கிய நிதி ஆதாரமாக தொடர்கிறது. குறிப்பாக ஜூலை 2025 அறிமுகப்படுத்தப்பட்ட பணவீக்கத்துக்கு ஏற்ப சரி செய்யப்பட்ட CCB உயர்வு இந்த திட்டத்தின் முக்கியத்துவத்தை மேலும் அதிகரித்துள்ளது. அதன்படி 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் ஆண்டுக்கு $7,997 வரை கிடைக்கப்பெறுகிறது. இது மாதத்துக்கு சுமார் $666.41 காணப்படுகிறது. 6 முதல் 17 வயதுடைய குழந்தைகள் ஆண்டுக்கு $6,748 வரை கிடைக்கப்படுகிறது. இது மாதத்துக்கு சுமார் $562.33 காணப்படுகிறது. கனடா வருவாய் முகமையால் நிர்வகிக்கப்படும் இந்த கூட்டாட்சி திட்டம் மளிகை பொருட்கள், ஆடை, வீட்டு உபயோகப் பொருட்கள், குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வி போன்ற அத்தியாவசிய செலவுகளை ஈடுகட்ட வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது வரி இல்லாதது மற்றும் ஒவ்வொரு ஜூலை மாதமும் நுகர்வோர் விலை குறியீட்டுக்கு ஏற்ப பணவீக்கத்துக்காக சரி செய்யப்படுகிறது. இந்த கொடுப்பனவை குறைந்த சரி செய்யப்பட்ட குடும்ப நிகர வருமானமுள்ள குடும்பங்கள் அதிகபட்ச சலுகையை பெறுகின்றன. அதே நேரத்தில் அதிக வருமானம் உள்ளவர்களுக்கு சலுகை படிப்படியாக குறைகிறது. உங்கள் குடும்பத்தின் நிகர வருமானம் $37,487 குறைவாக இருந்தால் தகுதியான ஒவ்வொரு குழந்தைக்கும் நீங்கள் அதிகபட்ச சலுகை தொகையை பெறுவீர்கள். உங்கள் குடும்ப நிகர வருமானம் 37,487 விட அதிகமாக இருந்தால் சலுகை தொகை குறைக்கப்படும். குறைப்பு விகிதம் உங்கள் குழந்தைகளின் எண்ணிக்கையை பொறுத்தது. ஒரு குழந்தையாக இருந்தால் வரம்புக்கு மேலான வருமானத்தில் 7% குறைக்கப்படும். 2 குழந்தைகளாக இருந்தால் குறைப்பு விகிதம் 13.5% உயர்கிறது. 3 அல்லது அதற்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருந்தால் குறைப்பு விகிதம் இன்னும் அதிகமாக இருக்கும். உதாரணமாக 19% அல்லது 23% இருக்கலாம். உயர் வருமான வரம்பை பார்த்தோமாக இருந்தால் 81,222 போன்ற உயர் வருமான வரம்பை தாண்டும் போது கூடுதல் குறைப்பு விதிகள் பொருந்தும். இந்த தகுதியை பெறுவதற்கு பல பொதுவான நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இது கனேடிய குடிமக்களுக்கு மட்டுமல்லாமல் புதிய மற்றும் தற்காலிக குடியிருப்பாளர்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் கனடாவில் வசிக்க வேண்டும் மற்றும் வரி நோக்கங்களுக்காக வசிப்பவராக இருக்க வேண்டும். 18 வயதுக்குட்பட்ட குழந்தையின் பராமரிப்பு மற்றும் வளர்ப்புக்கு நீங்கள் முதன்மையாக பொறுப்பாக இருக்க வேண்டும். நீங்களும் உங்கள் மனைவி அல்லது பொது சட்ட துணையும் வருமானம் இல்லாவிட்டாலும் கூட ஒவ்வொரு ஆண்டும் வருமான வரி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். தற்காலிக குடியிருப்பாளர்களும் இந்த தொகையை பெறலாம். நீங்கள் கனடாவில் குறைந்தது 18 தொடர்ச்சியான மாதங்கள் வசித்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது 19வது மாதத்தில் செல்லுபடியாகும் அனுமதி பத்திரத்தையும் நீங்கள் வைத்திருக்க வேண்டும். இந்த உள்ளடக்கிய விதிகளின்படி சர்வதேச மாணவர்கள் அல்லது தற்காலிக தொழிலாளர்கள் போன்ற தற்காலிக குடியிருப்பாளர்கள் தேவையான வசிப்பிட காலத்தை பூர்த்தி செய்தால் அவர்களுக்கும் இந்த தகுதி பெறலாம். புதிதாக கனடாவுக்கு வந்த நிரந்தர குடியிருப்பாளர்கள் வரி தாக்கல் காலத்துக்கு பிறகு வந்தாலும் இந்த கொடுப்பனவுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த CCB திட்டம் சமீபத்திய பொருளாதார நிலைமைகளுக்கு ஏற்ப புதுப்பிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதன்படி அதிகரிக்கப்பட்ட சலுகை தொகைகள் பணவீக்கத்துக்கு ஏற்ப தொகைகள் உயர்த்தப்பட்டுள்ளன. முழு சலுகைக்கான வரம்பு முந்தைய ஆண்டின், அதாவது $36,502 தற்போது $37,487 உயர்த்தப்பட்டுள்ளது. நீட்டிக்கப்பட்ட ஆதரவு, அதாவது CCBக்கு தகுதியான குடும்பத்தில் ஒரு குழந்தை இறக்க நேரிட்டால் அந்த குடும்பம் மற்ற தகுதி நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் குழந்தையின் மரணத்துக்கு பிறகும் 6 மாதங்கள் வரை தொடர்ந்து கொடுப்பனவுகளை பெற முடியும். நீங்கள் இந்த சலுகையை அதிகரிப்பதற்கு செய்வதற்கான குறிப்புகளாக ஒவ்வொரு ஆண்டும் சரியான நேரத்தில் உங்கள் வரி அறிக்கையை தாக்கல் செய்யுங்கள். திருமண நிலை, முகவரி அல்லது குழந்தைகளின் எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றங்களை உடனடியாக CRAக்கு தெரிவிக்கவும். புதிய பெற்றோர்கள், புதிய மற்றும் தற்காலிக குடியிருப்பாளர்கள் தகுதி பெற்றவுடன் விரைவில் விண்ணப்பிக்கவும். உங்கள் CRA my account மூலம் கொடுப்பனவு தொகைகளை தவறாமல் கண்காணிக்கவும். குழந்தைகளின் காவலை பகிர்ந்து கொண்டால் கொடுப்பனவுகள் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றன என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அதேபோல் பணம் சரியான நேரத்தில் வரவில்லை என்றால் கொடுப்பனவு திகதிக்கு பிறகு 5 வேலை நாட்கள் காத்திருக்கவும். அப்போதும் வரவில்லை என்றால் CRAயை 1800 387 1193 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். பழைய கொடுப்பனவுகளை பெற முடியுமா? ஆம், நீங்கள் தகுதியுடையவராக இருந்து முந்தைய காலங்களுக்கு விண்ணப்பிக்கவில்லை என்றால் தேவையான அனைத்து வரி அறிக்கைகளையும் தாக்கல் செய்வதன் மூலம் 10 ஆண்டுகள் வரை பின்னோக்கி சென்று கொடுப்பனவுகளை பெறலாம். கனேடிய அரசு வழங்கும் இந்த இலவச தொகையை நீங்கள் தவறாமல் பெற்றுக்கொள்வதற்கு மேற்குறிப்பிட்ட தகுதிகளை உடனே சரிபார்க்கவும். மேலும் பல செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். அத்துடன் வாட்ஸ்அப் மூலமும் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுமத்துடன் இணைந்திருங்கள்.